Welcome to Sri Lakshmi channel. நாம் இப்போ கிருஷ்ண ஜெயந்திக்கு தட்டை ஒன்று செய்ய போகிறோம், வாங்க பார்க்கலாம். அதுக்கு ஒரு கப்பு பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சம் கட ஊறின கடலைப்பருப்பை வந்து எடுத்து வச்சுருக்கேன். வரமிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் காரம் வந்து அதிகமாக வேணால் போட்டுக்கலாம். கருவேப்பிள்ளை, உப்பு, பெருங்காயம், வெள்ளைப்பூண்டு இதெல்லாம் நான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நாம் செய்ய போகிறோம், வாங்க. பச்சரிசியை வந்து நான் நல்லா கழுவி காய வச்சு எடுத்து மிஷினில் கொடுத்து அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவை நான் வந்து வறுத்துக்கிறேன். நல்லா வறுத்தா கோலம் போடுற மாதிரி வரணும். இப்படி போட்டிங்கன்னா இப்படி கோலம் போடுற மாதிரி வரணும். அது வரைக்கும் நீங்கள் நல்லா வறுக்கணும். வறுத்துட்டு அதுக்கப்புறமா அந்த தட்டையை செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். வறுத்தாச்சு. இப்போ நீங்கள் எடுத்து செஞ்சு இப்படி போட்டு பாருங்கள், நல்லா வரும். ஈஸியாக மெலிசாக வந்துருக்கு பார்த்தீங்களா? இப்போ நீங்கள் எடுத்து இதை வந்து தட்டை செய்யலாம். இப்போ மாவை இதில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறோம். இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோம். நீங்கள் எவ்வளோ உப்பு அதிகமாக வேணுன்னா கூட போட்டுக்கலாம். எங்களுக்கு த தேவையான அளவு நம்ம அங்கே போட்டுக்கிறோம். இப்போது போட்டுட்டு பெருங்காயத்தை போட்டுக்கிறோம். இப்போ வரமிளகாயும் பூண்டையும் நான் வந்து அரைச்சி வச்சுருக்கேன். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம், இருந்தாலும் அந்த டேஸ்ட் இதில் வராது. அதனால் நம்ம இதை சேர்த்துக்கிறோம். நாங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, ஊற வச்ச கடலைப்பருப்பு அதை சேர்த்துக்கிறேன். இப்போ கருவேப்பிலையை கட் பண்ணி சேர்த்துக்க வேண்டியதுதான். இப்போ இதை நம்ம வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைய போகிறோம். நல்லா கலந்துக்கணும். வந்துட்டு நம்ம தண்ணியை தெளித்து தெளித்து மாவை பிசையணும். மாவு பாருங்கள், இப்படி பிசைஞ்சாச்சு. இதை நீங்கள் தட்டி எண்ணெயில் போட்டு பொரிக்க வேண்டியதுதான். பாருங்கள், இப்போ இதை உருட்டுறோம். பாருங்கள், உருட்டுற பதம் வந்துருச்சு பாருங்கள். உருட்டி ஒரே சைஸாக வச்சுக்கிட்டு தட்டையை வந்து தட்டி தட்டி எண்ணெயில் பொரிக்கணும். ஒரு பால் மாதிரி உருட்டி வச்சுக்கணும். உருட்டி தட்டில் வச்சிடணும். இந்த மாவை இப்படி ஒரே சைஸாக நீங்கள் உருட்டி வச்சுக்கிட்டு ஒவ்வொன்றா தட்டி தட்டி எண்ணெயில் போடணும்.
இந்த தட்டை உருண்டைகளை விரல்களாலே ப்ரெஸ் பண்ணலாம். ஆனால் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணால் ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கு பிளாஸ்டிக் ஷீட்டில் கொஞ்சம் எண்ணெயை தடவி இந்த உருண்டையை வச்சு ரவுண்ட் ஷேப் இருக்கிற பாத்திரமோ இல்லை ரவுண்ட் ஷேப் இருக்கிற ஒரு டம்ளரையோ வச்சு ஓரத்தையும் நடுவுலையும் மெல்லமாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நமக்கு தேவையான ஷேப்பில் தட்டை கிடைக்கும். இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அந்த காஞ்ச எண்ணெயில் நம்ம தட்டைகளை ஒவ்வொன்றா எடுத்து நம்ம போடலாம். இப்போ மிதமான சூட்லேயே தான் இந்த தட்டைகளை பொரித்து எடுக்கணும். ஒரு தட்டை ரெண்டு தட்டை எத்தனை வேணால் போட்டுக்கலாம். நம்ம எண்ணெய் வந்து நிறையா ஊற்றினா ரெண்டு மூணு போடலாம். இப்போ தட்டையை வந்து முதல்ல போட்டுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் நல்லா வேக விடணும். அதுக்கப்புறமா திருப்பி விட்டு ஒரு டூ டு த்ரீ மினிட்ஸ் இருக்க விடணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தட்டையை எடுத்துடலாம். தட்டை வந்து ரெண்டு மூணு முறைகளில் செய்யலாம். பொட்டுக்கடலை மாவும் பச்சரிசி மாவும் கலந்தும், இல்லை உளுந்தம்பருப்பை வறுத்து பச்சரிசி மாவோட சேர்த்தும் தட்டைகளை செய்யலாம்.
இப்போ தட்டை இப்படி வந்துருச்சு சார். நல்லா கிறிஸ்பியாக நம்ம எடுத்து நம்ம அதுக்கப்புறமா சாமிக்கு வைக்கலாம். அதுக்கப்புறம் சாப்பிட்லாம். இப்போ மொத்தமும் பொரிச்சாச்சு பாருங்கள். எல்லாம் கிறிஸ்பியாக எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
Sree Lakshmi channel like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.